வணக்கம் நண்பர்களே, இன்றைய மதிய உணவு ருசியும் ஆரோக்கியமும் நிறைந்த ஒன்று. முதலில் ஒரு cup sweet corn chicken soup. இது புரதம், வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் நிறைந்த ஒன்று. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். அடுத்து ஒரு கப் பிரவுன் ரைஸ் மற்றும் பெப்பர் சிக்கன். பிரவுன் ரைஸ் நார்ச்சத்து அதிகம் கொண்டது. உணவு செரிமானத்திற்கு மிகவும் இது நல்லது. மேலும் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். பெப்பர் சிக்கன் நல்ல புரதத்தையும் மிளகின் சிறப்பு குணங்களையும் கொண்டது. இது ஜீரணத்துக்கும் உடல் சக்திக்கும் மிகவும் நல்லது. இவை அனைத்தும் சேர்ந்த இந்த உணவு புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த சமநிலை உணவாக உள்ளது. இது உங்களை பசியின்றி உற்சாகமாகவும் வலிமையாகவும் வைத்திருக்கும். ஆரோக்கியமாக சாப்பிட்டு மகிழுங்கள். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுதான் நல்ல ஆரோக்கியத்தின் ரகசியம்.